தமிழன் என்கிற வேடமிட்டு அட ரயிலேறி வந்தாரு வித்தோட்டு, தமிழன்னு குசாம சொல்லிக்கிட்டு அட திராவிட கட்சியில பாடுபட்டு ஊரெல்லாம் கட்டுப்பாடு கட்டவுட்டு, ஆனா கட்டிலோடு மூணு பேத்த தொட்டு தொட்டு ஈழத்தில தமிழனை கொன்னு விட்டு அங்க சோனியா மடியில தாலாட்டு கச்சத்தீவ பேசாம விட்டு விட்டு அதை மீட்பேன்னு பாடுறிய பொய்ப்பாட்டு, தமிழன சாதி சொல்லி பிரிச்சு விட்டு சாதி சங்கத்துக்கு தல்லா ரெண்டு சீட்டு, சமத்துவ புரம் ஒண்ணு கட்டி விட்டு சாதிதானே திராவிட சீக்கிரட்டு, தஞ்சை கோயிலுக்கு வந்தியே கூட்டத்தோடு அப்ப எங்க போச்சு அந்த மஞ்ச துண்டு? தமிழின குலைஞரே, நீங்கள் செய்த பாவத்திற்காக உங்கள் மகன் சட்டையை கிழித்துக் கொண்டு தெருவில் தெரிகிறார் பாரீர். ஒருவன் மறையும் போது அவன் போற்றப்பட்டால் அவன் தலைவன், தூற்றப்பட்டால் அவன் துரோகி. தமிழினம் உங்களை மறவாமல் தூற்றும். எங்கள் வளங்களை, வாழ்வாதாரத்தை வளர்ச்சி என்ற பெயரில் குடும்பத்தோடு கொள்ளையடித்த கருணாகத்தின் துரோக வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவோம். கன்னியிலே வள்ளுவன் சிலையிட்டு அட வள்ளுவத்தை தொடச்சி தூர போட்டு கணக்கில பிள்ளைகளை பெத்து விட்டு செய்தாய ஊழல் திட்டம் போட்டு தமிழச்சி அழுக தாலியத்து அட சாராயம் காட்சி நீ ஊத்து நாவெல்லாம் தப்பாத தமிழ் பாட்டு நாதியத்து நிக்கிறோமே அதை கேட்டு. கருணாநிதி என்ற கருணாகத்தின் துரோகத்தை தமிழினம் மன்னித்தாலும் எங்கள் தாய் தமிழ் ஒருபோதும் மன்னிக்காது. நாம் தமிழர்.